தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு வகையான விஷயம். ஒருத்தர் வந்து சொற்பொழிவாளர் என்ற பேரில் போர்வையில் சொற்பொழிவு ஆட்டியிருக்கார். என்ன ஆட்டியிருக்காருன்னா, அரசு பள்ளி அது, அரசாங்க பள்ளியில் வந்து எந்த விதமான தனிநபரோ இல்லை வேறு தேவையில்லாத விஷயங்களும் நடக்கக்கூடாது. ஆன்மீகம்னா எந்த விதமான ஆன்மீகம் இருந்தாலும் சரி, எந்த மதம் இருந்தாலும் சரி, மதத்துக்கு இடம் கிடையாது பள்ளியில். ஒரு தவறான வழிகாட்டுதலோ இல்லை தவறான ஒரு ஏதோ ஒரு எண்ணத்தில் வந்து நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கு நிகழ்ச்சி தலைமை வந்து தலைமை ஆசிரியரும் சில ஆசிரியர்கள் அவங்களும் இன்றைக்கி வந்து பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, பணி மாறுதல். இதை வந்து நடத்தியவர் வந்து மகாவிஷ்ணு ஒரு ஆள். அவர் யாருன்னா வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு சன் டிவியில் வரும் அசத்த போவது யாரு சொல்லி ஒரு காமெடி நிகழ்ச்சி அது. அதில் வந்து என்ன பண்ணுவார்னா, ஸ்டாண்டப் காமெடி நடத்துகிற ஒரு சின்ன பையன் மதுரை மகாவின் பேரில் வந்து இந்த குழந்தை வந்து நடிச்சிச்சு, பேசிச்சு, ஸ்டாண்டப் காமெடி பண்ணிச்சு, எல்லாம் பாராட்டினாங்க. அப்புறம் காலம் கடந்த பிறகு இவரோட தந்தையார் இறந்துறாரு. இவர் மேலே கொஞ்சம் பாதிக்கப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து என்ன பண்ணனா, இவர் கோயிலுக்குள்ளே சுற்றுறாரு. அப்படி சுற்றும் போது இவர் திடீர்னு ஒரு ஞானம் பொருந்து, இவர் தான் சொன்னார், நமக்கு தெரியாது, இவர் ஞானம் பொருந்துச்சான். காஞ்சி பெரியவர் வந்து இவருக்கு வழிகாட்டின மாதிரியே இவர் வந்து மகான் ஆயிட்ட மாதிரி இவர் என்ன பண்ணார்னா, அப்படி தன்னுக்குள்ள ஒரு நினைப்பு. அந்த கொரோனா காலம் வர காலத்தில் என்ன பண்ணுறாரு, இவர் கொஞ்சம் ஒரு பெரிய ஆளாக ஆயிறார். பெரிய ஆள்னா வயசுல கொஞ்சம் பெரிய ஆளாக ஆயிறாரு. இவர் கொரோனா காலத்தில் என்ன பண்ணார், ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு சில ஆன்மீக சொற்பொழிவுகளும் நடத்துகிறாரு. அது மூலமாக வந்து கொஞ்சம் வருமானம் பார்க்குறாரு, புகழும் பெறுறாரு. அந்த கொரோனா காலம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணார்னா, இவர் வந்து பரம்பொருள்னு ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து ஏழைகளுக்கு வந்து இலவசமாக வந்து உணவு கொடுக்குறது, உடை கொடுக்குறதுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அன்றைக்கே நமக்கு கொஞ்சம் சந்தேகம், இது வந்து ஒரு முதல்ல நாளையோடைய லாபத்துக்காக என்னுடைய முதல் நினச்சோம், அது இன்றைக்கி சரியாக போயிடுச்சு. அப்புறம் இவர் கொஞ்சம் பெரிய ஆளான பிறகு இவர் லைக்ஸ்லாம் வர்றதுக்கு இவர் கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறது உடனே என்ன பண்ணார்னா, இவர் அந்த சொற்பொழிவு ஆட்டுறன்ற மாதிரி ஆட்டுவார். அதை ஆட்டும்போது என்ன ஆகும்னா, அதுக்கு ஒரு காசு பண்ணியிருந்தார், 5000 10,000 சொல்லி பண்ணியிருந்தார். அதில் கூட நான் வந்து ஏழைகளுக்கு உதவுன்னு சொல்லியிருந்தார். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. அப்போ இவருக்கு பேர் புகழ் சேரும்போது இவர் மட்டும் இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, யாருக்கும் சரி பேர் புகழ் சேர்ந்துச்சு பணம் சேர்ந்துச்சுன்னா அந்த தன்னடக்கமும் அந்த பழைய நினைவு அப்படி தான் இருக்கும். தவிர அது மாறிட்டு வந்து நானே கடவுள், நானே ராஜா, நான் தான் மந்திரி, நான் தான் வேறு மாதிரிலாம் நம்ம நினைக்கக்கூடாது. அந்த எண்ணம் இவருக்கு வந்துச்சு. இவர் எப்படி நினச்சிட்டாருன்னா, காஞ்சி பெரியவர் விட்டுருங்க, அது வேறு விஷயம், மகான். இவர் வந்து அவருடைய பெருசாக நினச்சிட்டார். நித்யானந்தா கூட இவர் முன்னால் ஒன்றும் கிடையாது.
இவரை வந்து நல்ல வேளை ஆண்டவன் அடையாளப்படுத்திட்டான். இவர் வந்து நித்யானந்தாவுடைய ஜெராக்ஸ் கிடையாது. நித்யானந்தாக்கு ஒரு அண்ணன், அப்பா, தாத்தா, டான் அப்படின்னு ஒரு நினைப்பு இவருக்கு. அதை வச்சு என்ன பண்ணார்னா, இன்றைக்கி கூப்பிட்டதுக்கு ஒரு சரியான வேலை செஞ்சார். என்னன்னா, முற்போக்கு தான் இன்றைக்கி தேவை, பிற்போக்கு அவசியமே இல்லை. பிற்போக்கு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இவர் பிற்போக்கான வார்த்தைகளை வந்து பரப்புறாரு, மனசுக்குள்ள பசங்கூட வந்து மனசுக்குள்ள புகுத்துறாரு. சரி, அது ஒரு பக்கம். ஆனால் என்ன சொல்கிறான்னா, ஏழையாக பிறப்பதற்கும் குருடு, செவிடு, ஊனமுற்றோர்கள் இவெல்லாம் யாருன்னா வந்து கடந்த காலத்தில் பாவம் பண்ணவங்க, அதனால் இப்படி பிறந்தாங்க சொல்லி ஒரு பைத்தியகாரத்தனமாக விஷமத்தனமான வந்து ஒரு கருத்து பரப்புறார். அடி முட்டாளோட இந்த வேலை செய்ய மாட்டான் இவன். அடி முட்டாள்லாம் கிடையாது இவன். சங்கிங்களின் சங்கி, சங்கியுடைய பாஸ். இவன் என்ன நினச்சிட்டான்னா வந்து அடுத்த நான் தானா நினச்சிட்டான். இவனை கண்டிக்க மேலே தண்டிக்க செய்யணும். தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. உடனே ஒரு ஆசிரியர் என்ன பண்ணான்னா, அவர் ஊனமுற்றோர் இது ஒன்று மாற்றுத்திறனாளி, அவர் வந்து கண்டிக்கிறார் இந்த விஷயத்தை. உடனே இவர் இங்கிலீஷ் ஆட்டுறாராம், நான் தான் இங்கிலீஷ் ஆட்டுறேன்னு. Who are you, who are யூன்றாரு. ஐயம்மா அவன் என்னவோ ஏதோ டொக்கு புக்குன்றாரு, புஸ்ஸுன்றாரு. நீ கேள்வி கேட்டீங்க, நான் கேள்வி கேட்குறேன், என்னை பதில் சொல்லு. நான் 100 பேர் வந்தாலும் பார்ப்பேன், 1000 பேர் வந்தாலும் பார்ப்பேன், நான் எல்லாம் சந்திப்பேன், இதெல்லாம் எல்லாம் தான் கெட்டு போயிடுவேன் சொல்லி மறுபடியும் அந்த ஆசிரியரை வந்து இவர் கேவலப்படுத்திட்டு மறுபடியும் வந்து இவருடைய விஷயத்தை தொடங்குறார். அவர் வார்த்தை ஒன்று சொன்னார், நான் வந்து பெரிய புடுங்கி, நான் ஒன்றும் நான் நினச்சி தான் பிடுங்க முடியும், என்னை யாரும் பிடுங்க முடியாது சொல்லி. அப்புறம் வந்து அந்த கம்நாட்டி பையன் காணாமல் போயிட்டு இருக்கிறான். இன்றைக்கி தமிழ் யார் தான் இவன், என்ன தான் இவனுடைய பார்க்கலாம் சொல்லி உடனே என்ன பண்ணுது, நான் வந்து இந்த கம்நாட்டியை வந்து வந்து பிற்போக்காக பேசி கலகீரப்படுத்த விஷமந்தம் பண்ணுறான், யார் தான் இவன் சொல்லி பார்க்கலாம் சொல்லி இவரை கண்டிக்கிறதுக்கும் சரி இவனை ஃபவுண்டேஷன்ஸு இருந்துச்சு பரம்பொருள் சொல்லி அங்கே வந்து விசாரணை போகிறாங்க. இந்த கம்நாட்டி பையன் கிடையாது. என்ன பேசுகிறான், என்ன பேசுகிறான்? நான் என்ன சொல்கிறேன்னா, அது யார் இருந்தாலும் சரி, யாகவரையும் நாக்காக்க காவக்கால் சோகப்ப சொல்லிக்கப்பட்டுன்றது தான் வார்த்தை. யார் இருந்தாலும் அடுக்கி பேசும், அடுக்கி பேசும். யாருக்கு எதுவும் வந்து நிரந்தரம் கிடையாது, யார் எவனுக்கும் பெரியவன் கிடையாது. நம்ம ஒரு மரியாதை கேட்டால் அந்த மரியாதை காப்பாற்றிக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது. நம்மளை வணங்குறாங்கன்றதெல்லாம் கிடையாது, மரியாதை கொடுக்குறாங்க. உடனே வந்து தலைகணங்கள்லாம் எதுவும் சுற்றக்கூடாது. அதுக்கு சிறந்த உதாரணம் மகாவிஷ்ணு. பேர் மகாவிஷ்ணு, இவன் மகாவிஷ்ணு, இவன் தன்னை தான் நினச்சிக்கிறான் போல இருக்குது. அப்படிலாம் கிடையாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு வேறு யாரும் இது மாதிரி செய்து துணியாதீங்க தயவு செஞ்சு.